வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம அன்றாட உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மூலிகையாக இருக்கக்கூடிய உணவுப் பொருளாக இருக்குது. உடலினுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்க உதவக்கூடிய பூண்டை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்குமே நிறைய நன்மைகளை கொடுக்குது. ஸோ இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை பராமரித்து இதய நோய் வரக்கூடிய அந்த அபாயத்தை குறைச்சிரும். ஏன்னா ரத்த அழுத்தம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பிபி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ரத்த நாளங்களில் கொழுப்புகள் எதுவும் படியாமல் இருக்கணும். அப்போ தான் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்துக்கு ரத்த ஓட்டம் போகும். இல்லைன்னா நமக்கு இதயத்துக்கு கொழுப்பு, அது இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து சரியாக கிடைக்கல அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயமெல்லாம் இருக்கும். அதனால தான் அந்த ஹை பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, பிபி பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலுடைய அளவை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாகவும் இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து அது சிறப்பாக செயல்படுவதற்கு கொலஸ்ட்ரால் அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கக்கூடிய உறுப்பு கல்லீரல். நம்ம உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் நமக்கு கிடைக்கும். கொலஸ்ட்ரால் வந்து நல்ல கொலஸ்ட்ராலை HDL அப்படின்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ராலை LDLன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து இருக்குது. பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்க்கப்படும் பொழுது இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை குறைக்கிறதன் மூலமாக HDL அப்படின்ற நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலமாக கொலஸ்ட்ராலுடைய அளவை மேம்படுத்துவதற்கு உதவக்கூடும். அப்போ பூண்டு சேர்த்துக்கொள்ளக்கூடிய அதே வேளையில் நமக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கமாக இருக்கக்கூடிய அந்த புகைப்பிடிக்காத வந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை எல்லாம் நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய உடல் எடையெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னா, ஒமேகா 3 அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல கொழுப்பை இதன் மூலமாக நம்ம அதிகப்படுத்தலாம். பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால்ஸ் பிரச்சனை எதுவும் நமக்கு இருக்காது. அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் பெற்று நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கும். ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும் போது பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா, புற்றுநோய் இருந்துச்சுன்னா கூட அதை நமக்கு க்யூர் பண்ணிடும். அதாவது நாள்பட்டு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய திறன் பெறுவதற்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுவதற்கு காரணம் என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய அல்லிசன் அப்படின்ற பண்பு தான். உணவு குழாய், வயிறு, பெருங்குடல் இந்த மாதிரி பல விதமான பகுதிகளில் ஏற்படக்கூடிய புற்றுநோயை நமக்கு க்யூர் பண்ணிடும். ஸோ அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல்கள், தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் எல்லாமே நம்மளுடைய உடலில் பரவுவதற்கு முன்னாடியே தடுக்கவும் பூண்டு உதவிகரமாக இருக்கும். பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை வந்து வெளியேற்றுவதற்குமே நமக்கு உதவிகரமாக இருக்கும்ன்றதை ஆய்வுகளில் பரிந்துரைக்கிறாங்க. மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கணும்னா வெள்ளை பூண்டை அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களை எப்போதுமே வந்து நினைவாற்றல் அதிகம் மிக்கவர்களாக, நினைவாற்றல் மிக்கவர்களாக மாற்றி கொடுக்கும். இப்போ வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஞாபக மறதியை ஓரளவு தவிர்க்கிறதுக்கு பூண்டு வந்து உதவிகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு, இளம் வயதில் இருக்கிறவங்களாம் இப்போ இருந்தே பூண்டு சாப்பிடும்போது சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை வந்து எளிதாகவே வந்து பெறுவீங்க. அதாவது எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு பூண்டு உறுதுணையாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிகவும் அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த பொருள் வந்து பாக்டீரியாக்களையும் தொற்றுக்களையும் நமக்கு எதிர்த்து நமக்கு அதில் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய இந்த அல்லிசின் கலவைகள் இருக்கிறதால இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், இருமல், சளி, தலைவலி இந்த மாதிரி நோய்கள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் அது வராமல் நம்ம தடுக்கிறதுல பூண்டு நமக்கு பெரும் பங்கு இருக்குது. அப்போ பச்சை பூண்டை நசுக்கி அல்லது நறுக்கி, அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி சாப்பிடும்போது அதில் அல்லிசின் அப்படின்ற அந்த கலவை வந்து உருவாகியிருக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து கேப்சூல்கள் வடிவில் கிடைக்குது, மாத்திரைகள் வடிவில் கிடைக்குது. பூண்டை வந்து ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி மருத்துவ பரிந்துரை நமக்கு வேணும். அதாவது கேப்சூல்கள், மாத்திரைகளை எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த மருத்துவ பரிந்துரை வேணும். மற்றபடி பூண்டு உங்களுடைய உணவுகளை அன்றாடம் சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு இயற்கையாகவே கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. பூண்டை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக வாழ பழகிக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.